ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளான அதுவும் ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் லெமன் நிறைய இருக்கும்போது செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இந்த லெமன் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஒரு வித்தியாசமான மெத்தடுங்க. அப்படியே என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இது செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸான லெமன் தான் எடுக்கணும். சின்ன சைஸ் லெமனாக இருந்தால் தோல் நல்லா கசப்பாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய சைஸ் லெமனில் மட்டும்தான் இது செய்ய முடியும். இப்போ இந்த மாதிரி லெமனை நல்லா நம்ம கையாலேயே வச்சு நல்லா அமுக்கி விட்டுட்டு கட் பண்ணிங்கன்னா விதையை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நாலு நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். விதை சுத்தமாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். விதையெல்லாம் இல்லாமல் இருந்தால் மட்டுமே இந்த ரெசிபி வந்து கசப்பு இல்லாமல் இருக்கும். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு நல்லா பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தோலெல்லாம் நல்லா அரைக்காமல் சதை மட்டும் நல்லா அரைச்சி வந்துடும். நம்ம பல்ஸ் மோடில் மட்டும் வச்சு தான் அரைக்கணும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த எலுமிச்சை மிக்ஸை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு அதிக எண்ணெயெல்லாம் பிடிக்காது. ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாலே போதும். இப்போ எண்ணெய் சேர்த்ததும் இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதும் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்ததும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கை விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். இதை எந்த அளவுக்கு நல்லா வேக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் எண்ணெய், சர்க்கரை, உப்பு எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி எல்லாம் ஒன்றா கலர் மாறி வர்ற வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வேக விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லெமனில் ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் தொட்டுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். தயிர் சாதம், லெமன் சாதம், ரசம் சாதம் கூட சாப்பிட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இதில் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஒன்றா வெந்து வரணும். லெமனோட தோலெல்லாம் நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்து அரைச்ச வெந்தய பொடி மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ வெந்தய பொடியை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கை விடாமல் கிளறி விட்டுருங்க. சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ இதில் ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா ஓரமாக வர்ற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நார்மலாக செய்கிற ஊறுகாயை விட இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். எண்ணெயும் அதிகமாக குடிக்காது, நம்ம சிம்பிளாகவும் செஞ்சு வச்சிடலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான லெமன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம ஆறின பிறகு ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மூணு மாதம் ஆனாலும் நல்லா கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.